தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக உதகை ஏடிசி சந்திப்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னதாக எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும், ஓய்வு பெறும்போது ஊழியர்களுக்கு பணிக்கொடையாக பத்து லட்சமும் உதவியாளர்களுக்கு ஐந்து லட்சமும் வழங்கிட வேண்டும், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு குடும்ப ஓய்வு ஊதியமாக ஒன்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகள் இந்த போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
நிரந்தரப்படுத்து, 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 நிரந்தரப்படுத்து. அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி ஊழியர்களை, அங்கன்வாடி உதவியாளர்களை பணிக்கொடையாக அறிவித்திடு. வழங்கிடு, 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 வழங்கிடு. ஓய்வு பெறும் உதவியாளருக்கு, ஓய்வு பெறும் உதவியாளருக்கு குடும்ப ஓய்வு ஊதியமாக, குடும்ப ஓய்வு ஊதியமாக உடனடியாக நிறைவேற்று என்று கோரி மறியல் போர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.